அனைவருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு Srigokulam Channel குரோதி வருடம் ஆடி மாதம் விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இந்த சூரிய பயிற்சியினால் சூரிய பகவான் தரப்போகிறார் என்று இந்த வீடியோ ரீதியாக நம்ம பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படிங்கிறது 17/7/2024 ஜூலை 17ஆம் தேதி அன்னைக்கு ஆடி மாதம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. 16/8/2024 ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நடந்துட்டு வருது. இந்த ஆடி மாதத்தில் சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு சஞ்சாரம் பண்ணுறாரு. கடக ராசி அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு 9ஆம் வீடு, அதாவது பித்ருஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப உத்தமமான ஒரு வீடு. அந்த வீட்டில் சூரிய பகவான் சஞ்சாரம் ஆகிறாரு அப்படின்றதுனால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த ஆடி மாதம் கிடைக்கும்? முதல்ல சூரிய பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்டவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி சூரிய பகவான். 10ஆம் வீடு, 10ஆம் வீட்டில் தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, வியாபார ஸ்தானம் அப்படின்னும் உண்டு. அதே மாதிரி அதிகாரம், அரசாங்கம், பதவி, இது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் அந்த 10ஆம் வீட்டில் இருக்குது. அப்படிப்பட்ட 10ஆம் அதிபதி 9ஆம் வீட்டுக்கு வராரு அப்படின்றதுனால இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய மாதமாக அமையும். ஆமாம், ஃபஸ்ட்டு ப்ரொடிக்ஷன் என்னன்னு பார்த்தோன்னா, உங்களுடைய தொழில் ஒரு பெரிய சக்ஸஸாக மாறக்கூடிய ஒரு டைம். ஏன்னா 9ஆம் வீடு அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானமாக பார்க்கக்கூடிய ஒரு வீடு. உங்களுக்கு தெரியாமல் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் புண்ணியம் பண்ணியிருப்பீங்க, இல்லை பண்ணுவீங்க. அப்படி புண்ணியம் பண்ணுறதுனால அது உங்களுடைய தொழில் ரீதியாக ஆனால் நீங்கள் அனுபவிப்பீங்க. ரொம்ப பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. அடுத்தது உங்களுக்கு மேல் பதவி அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்தில் கிடைக்கும். ஏன்னா சூரிய பகவான் ஆக்சுவலாக உங்களுக்கு 6, 8, 12ஆம் அதிபதியெல்லாம் கிடையாது.
10ஆம் அதிபதி, நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், 10 கூடியவனாவோ இல்லை 10ஆம் வீட்டிலேயோ சூரிய பகவான்லாம் இருக்கும்போது அவருடைய பவர் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கும் அப்படின்னு. சப்போஸ் சூரிய பகவான் அப்படிங்கிறது கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட், அரசாங்கம், இது மாதிரி இது எல்லாம் சம்மந்தப்பட்ட ஒரு கிரகம் தான் சூரிய பகவான் அப்படிங்கிறது. பதவியிலிருந்து ஆரம்பித்து, அதிகாரத்திலேருந்து ஆரம்பித்து, சுய தொழிலிருந்து எல்லா பர்பஸுக்குமே சூரிய பகவான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோலை ப்ளே பண்ணுறாரு. ஸோ அப்படிப்பட்ட சூரிய பகவான் உங்களுக்கு 10ஆம் அதிபதியாக இருக்கார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரிய பகவான் 6, 8, 12 இல்லாமலோ ராகு கேது கூட சேர்க்கை இல்லாமலோ இருந்து 10ல் இருந்தால் ரொம்ப விஷயம், ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயமாக இருக்கும். இல்லைனா 1, 5, 9 இந்த திரிகோணம் சொல்லக்கூடிய இந்த இடத்துலையும் சூரிய பகவான் இருந்தாருன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு அது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வரக்கூடிய ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும். அடுத்தது உங்களுடைய தந்தையுடைய உடல் நிலையை நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ஏன்னா 9ஆம் வீட்டில் சூரியன் இருக்கார் அப்படின்றதுனால அந்த 9ஆம் வீட்டுடைய பாவத்தில் தந்தை அப்படின்ற ஒரு பொருளும் உண்டு. அதனால் அப்பாவுடைய ஹெல்த்தில் நிறையா கேர் எடுத்துக்கணும். கேர்லெஸ்னஸ் எல்லாம் இருக்கக்கூடாது. கரெக்டான ஹாஸ்பிட்டலில், கரெக்டான டாக்டரில், கரெக்டான ரிவ்யூ பார்த்து நீங்கள் போயிட்டு வியாதி ரோகம்லாம் இருந்தால் இந்த மாதிரியான விஷயத்தை பண்ணுங்கள். ஸோ அதாவது எல்லாமே ரிவ்யூ பார்த்து உங்களுடைய அப்பா விஷயத்தில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸாக இருக்கும். நான் முன்னாடி சொன்ன அந்த பொசிஷனில் சூரியன்லாம் இருந்தார் அப்படின்னா உங்களுடைய அப்பா மூலியமாக உங்களுக்கு நிறையா நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். இப்போவும் உங்களுடைய தந்தை மூலியமாக நிறையா விஷயங்கள் நடக்கும். அப்பா மூலியமாக சொத்து ஏதாவது இருந்தால் அது வந்து சேரும். இல்லைனா உங்களுடைய பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய ஒரு புண்ணியம் உங்களுக்கு நீங்கள் அனுபவிக்கிற மாதிரியான ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுடைய முன்னோர்கள்னால இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப புண்ணியத்தை எட்டி கொடுக்க போகுது. அதே மாதிரி நிறையா கோவில் குளங்களுக்கு நீங்கள் இந்த ஆடி மாதம் அப்படி பிரயாணம் பண்ணுவீங்க. பிரயாணம் பண்ணிங்கன்னா அந்த ஆன்மீகம் மூலியமாக தான் அந்த புண்ணியத்தை நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான விஷயத்தை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்லத்தனமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமையும். அடுத்தது அதிகாரத்தில் இருக்கிறவங்க இன்னும் அடுத்த லெவல் அதிகாரத்துக்கு போவாங்க.
பதவி வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக பதவி கிடைக்கும். அடுத்தது பார்வை பலன். சூரிய பகவான் கடகத்திலிருந்து அவருடைய 7ஆம் பார்வையாக மகரத்தை பார்க்குறாரு. மகரம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீடு. ஸோ 3ஆம் பாவத்தில் என்னெல்லாம் வரும்? பயணம், அதுக்கப்புறமா சகோதரஸ்தானம், அதுக்கப்புறமா டெக்னாலஜிஸ், இது எல்லாமே வந்து அந்த 3ஆம் பாவத்தில் வரக்கூடியது. ஸோ நீங்கள் இந்த மாதம் நிறையா பிரயாணம் பண்ணுவீங்க. புண்ணியமான பிரயாணமாக, ஆன்மீகமான பிரயாணமாக பண்ணுவீங்க. அடுத்தது குடும்பத்தோட பிரயாணம் பண்ணுவீங்க. உங்களுடைய சகோதரருக்கு உங்களால் நிறையா நல்ல விஷயங்கள் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நடக்கும். அடுத்தது லேட்டஸ்ட் டெக்னாலஜி. இந்த மாதம் கையில் இருக்கிற ஃபோன், இல்லை உங்களுடைய வேலைக்கு யூஸ் பண்ணுற லேப்டாப், இல்லை கம்ப்யூட்டர், இல்லை அதை தாண்டி வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், டிவி, இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் மாற்றுவீங்க. அந்த மாதிரியான ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் இந்த ஆடி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 90% சாதகமாக இருக்குது. அடுத்து தனுஷு ராசி பற்றின ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.